வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விரிவான அலசலுக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஒரு முழு புத்தகத்தையே அலசி ஆராய போறோம். புத்தகத்தோட பேரு பேலியோ டயட்.
ஆமா.
உடல் பருமன், சுகர், பிபின்னு நம்மள சுத்தி இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம மூதாதையர்கள் சாப்பிட்ட உணவு முறை ஒரு தீர்வா இருக்க முடியுமா? இந்த புத்தகம் அதை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
கண்டிப்பா.
நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த பேலியோ டயட்னா என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த புத்தகம் சொல்றது தான். வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. இந்த புத்தகம் வெறும் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் மட்டும் கொடுக்கல. அதுக்கு பதிலா நம்மளோட இந்த நவீன சாப்பாட்டு முறை எப்படி உருவாச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, கொழுப்பு மேலையும் சர்க்கரை மேலையும் நமக்கு இருக்கிற தப்பான புரிதல்கள் என்னன்னு ரொம்ப ஆழமா போகுது.
ஆமா.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம ஹெல்த்தின்னு நினைச்சிட்டு இருக்கிற பல விஷயங்களை இது கேள்வி கேக்குது. அத ஒவ்வொன்னா நம்ம பிரிச்சு மேயலாம்.
நாம இந்த விஷயத்த ஒரு கதையிலேருந்து ஆரம்பிக்கலாமே. 1862க்கு போவோம். வில்லியம் பாண்டிங்னு ஒருத்தர்.
சரி.
நல்ல சாப்பாட்டு பிரியர். அவரோட பிரச்சனை என்னன்னா, உடல் எடை கூடி குனிஞ்சு ஷூலேஸ் கட்ட கூட முடியல.
ஓ.
டாக்டர் சொல்றான்னு தினமும் 2 மணி நேரம் ஆத்துல படகோட்டலாரு. ஆனா 1 கிலோ கூட குறையல. அந்த விரக்தியை யோசிச்சு பாருங்க. அங்கதான் இந்த புத்தகத்தோட தேடல் ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
இன்னொரு பக்கம் 1950கள்ல நம்ம உணவு பழக்கத்தையே தலைகீழா மாத்தின ஒருத்தர் வரார். இந்த புத்தகம் அவரை ஒரு வில்லன் மாதிரி தான் காட்டுது. அவர் பேர் ஆன்சல் கீஸ்.
ஆமா, இந்த ஆன்சல் கீஸ் அவர் செஞ்ச 7 நாடுகள் ஆய்வு, அதாவது 7 கண்ட்ரி ஸ்டடி, அதுதான் கொழுப்ப ஒரு பெரிய குற்றவாளியா மாத்துச்சுன்னு இந்த புத்தகம் வாதிடுது. அவர் மொத்தம் 22 நாடுகளோட டேட்டாவை கையில வச்சுக்கிட்டு, தனக்கு வசதியா இருந்த வெறும் 7 நாடுகளோட முடிவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு, கொழுப்பு அதிகமா இருக்கிற உணவுகள் தான் மாரடைப்புக்கு காரணம்னு ஒரு தியரியை வெளியிட்டார்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாக்குறேன். நம்ம அம்மா அப்பா காலத்துல இருந்து முட்டை மஞ்சக்கரை சாப்பிடாத, நெய் தொடாதன்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் 1950கள்ல நடந்த, அதுவும் முழுமையான தரவுகள் இல்லாத ஒரு ஆய்வா?
இந்த புத்தகம் அப்படிதான் வாதிடுது. சொல்லப்போனா ஒட்டுமொத்த உலகத்தின் உணவு பழக்கத்தையும் மாற்றிய ஒரு டாமினோ எஃபெக்ட், ஒரு தவறான புள்ளியிலிருந்து தொடங்கியதாக இது சொல்லுது.
அப்போ இதனால என்ன ஆச்சு?
இதனால என்ன ஆச்சுன்னா, முட்டை, இறைச்சி, வெண்ணெய் எல்லாம் நம்ம சாப்பாட்டுல இருந்து காணாம போச்சு. அந்த இடத்துக்கு கார்ன்ஃபிளேக்ஸ், கொழுப்பு நீக்கப்பட்ட பால், ஓட்ஸ் மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு.
சரி சரி.
அமெரிக்காவில ஆரம்பிச்ச இந்த பழக்கம் மெல்ல மெல்ல ஆசியா வரைக்கும் பரவிடுச்சு.
ஆனா இதுக்கு நேர்மாறா சில வரலாற்று உண்மைகளும் இருக்குமே.
நிச்சயமா. புத்தகம் அதைத்தான் சுட்டி காட்டுது. உதாரணத்துக்கு 1903ல வில்ஜால்மர் ஸ்டெஃபான்சன் என்ற ஒரு ஆய்வாளர் வடதுருவ பகுதியில வாழ்ந்த எஸ்கிமோக்களோட 5 வருஷம் தங்கியிருந்தார்.
ஹோ, எஸ்கிமோக்களோடவா?
ஆமா, அவங்களோட சாப்பாடு முழுக்க முழுக்க கொழுப்பு நிறைஞ்ச சீல், திமிங்கலம், பனிக்கரடி இறைச்சி மட்டும்தான். காய்கறியோ தானியமோ கிடையவே கிடையாது. ஆனா ஸ்டெஃபான்சன் என்ன சொல்றாருன்னா,
என்ன சொல்றார்? அவரோட ஆரோக்கியம் எப்படி இருந்துச்சு?
அந்த 5 வருஷத்துல தன் வாழ்நாள்ல இல்லாத அளவுக்கு அவர் ஆரோக்கியமா இருந்ததா சொல்றாரு. அவருக்கு உப்பு கூட தேவைப்படலையாம்.
அப்படியா?
அதே மாதிரி ஆப்பிரிக்கால வேலை செஞ்ச டாக்டர் ஆல்பர்ட் ஷ்வைட்சர் அங்கிருந்த பழங்குடி மக்கள் மத்தியில கேன்சர், சுகர், இதய நோய் மாதிரி நாகரிக நோய்கள் கிட்டத்தட்ட இல்லவே இல்லைன்னு கண்டுபிடிச்சாரு. இந்த வரலாற்று நிகழ்வுகள் மூலமா இந்த புத்தகம் சொல்ல வர்ற கருத்து ஒண்ணுதான். மனித இனம் கொழுப்ப சாப்பிட்டு ஆரோக்கியமா வாழ்ந்த வரலாறு மறக்கடிக்கப்பட்டு தானியங்களையும் சர்க்கரையையும் மையமா வச்ச ஒரு உணவு முறை நம்ம மேல திணிக்கப்பட்டிருக்கு.
சரி, அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன? இது எப்படி வேலை செய்யுது? உடல் பருமனுக்கு காரணம் கலோரிகள் இல்ல, இன்சுலின்னு புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா.
அதாவது நாம இட்லி, தோசை, சாதம்னு மாவுச்சத்து சாப்பிடும்போது ரத்தத்துல சர்க்கரை அளவு கூடுது.
கரெக்ட்.
அதை கட்டுப்படுத்த கணையம் இன்சுலினை சுரக்குது. இந்த இன்சுலின் தேவைக்கு அதிகமான சர்க்கரைய கொழுப்பா மாத்தி தொப்பையில சேமிக்குது. இது ஒரு சைக்கிள் மாதிரி நடக்குது.
சரியா சொன்னீங்க. இந்த இன்சுலின் தான் பல பிரச்சனைகளின் மூல காரணம்னு புத்தகம் சொல்லுது. உதாரணத்துக்கு உயர் ரத்த அழுத்தம்.
ஆமா, அதுக்கு உப்பு தானே காரணம்னு நாம எல்லோரும் நினைச்சிட்டு இருக்கோம். இன்சுலினுக்கும் பிபிக்கும் என்ன சம்பந்தம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
இதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான வாதவள்ள ஒண்ணு. உப்பு ஒரு சின்ன காரணி தான், உண்மையான குற்றவாளி இன்சுலின்ங்கிறது.
ஓ.
நாம மாவு சத்து உணவை சாப்பிடும்போது இன்சுலின் சுரக்குது இல்லையா? அந்த இன்சுலின் நம்ம சிறுநீரகத்துக்கிட்ட போய் உடம்புல இருக்கிற உப்பை வெளியே விடாத, பிடிச்சு வை அன்னு ஒரு ஆர்டர் போடுது.
அப்போ நாம எவ்வளவுதான் உப்பை குறைச்சாலும் இன்சுலின் அதிகமா இருந்தா உடம்பு உப்பை தேக்கி வச்சுக்கிட்டே தான் இருக்குமா?
அதேதான். இது முதல் வழி. ரெண்டாவதா, இன்சுலின் நம்ம ரத்த குழாய்களை சுருங்க வைக்குது, இயல்பா விரிய விடாது.
சரி.
மூணாவதா, கார்டிசால் மாதிரி மன அழுத்தத்தை உண்டாக்குற ஹார்மோன்களை சுரக்க வைக்குது. இந்த மூணும் சேரும்போது ரத்த அழுத்தம் தானா உயருது.
புரியுது.
அதனால நீங்க சர்க்கரையையும் தானியத்தையும் நிறுத்தினா இன்சுலின் குறையும், பிபியும் நார்மலுக்கு வரும்னு இந்த புத்தகம் அடிச்சு சொல்லுது.
சரி, இந்த புத்தகம் சர்க்கரையையும் தானியங்களையும் வில்லனா காட்டுது. அப்போ நாம இத்தனை நாளா வில்லன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கொலஸ்ட்ரால் கதை என்ன?
அதுக்கு ஒரு புது ஹீரோ பட்டமே கொடுக்குது இந்த புத்தகம்.
என்னது, கொலஸ்ட்ரால் நண்பனா? நான் தலைகீழா எதையோ கேட்டுட்டேனா? நாம இத்தனை நாளா அதைத்தானே மொத எதிரியா பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லோட சுவரையும் உருவாக்க முக்கியமான ஹார்மோன்களை உற்பத்தி செய்ய கொலஸ்ட்ரால் அத்தியாவசியம்னு புத்தகம் சொல்லுது. மாரடைப்புக்கு உண்மையான காரணம் கொலஸ்ட்ரால் கிடையாது. இரத்த குழாய்கள்ல ஏற்படுற உள்காயம், அதாவது இன்ஃப்ளமேஷன் தான் உண்மையான வில்லன்.
உள்காயமா? அது எப்படி ஏற்படுது?
நாம அளவுக்கு அதிகமா சர்க்கரை, மாவுச்சத்து சாப்பிடும்போது நம்ம இரத்த குழாய்கள்ல சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுது. இது ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். உங்க கையில அடிபட்டு ரத்தம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
பேண்டேஜ் போடுவேன்.
அதே மாதிரி ரத்த குழாயில காயம் ஏற்பட்டதும் நம்ம உடம்பு ஒரு மெடிக்கல் டீம் அந்த இடத்துக்கு அனுப்புது. அந்த டீம்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஆள் தான் LDL cholesterol. அது அந்த காயத்தை சரி பண்ண பாக்குது.
ஓ.
அப்போ அது ஒரு மீட்பு பணியாளன் மாதிரி.
மிகச் சரியா சொன்னீங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? திரும்ப திரும்ப இனிப்பையும் மாவுச்சத்தையும் சாப்பிட்டு அந்த காயத்தை மறுபடியும் மறுபடியும் பெருசாக்குறோம்.
சரி சரி.
அதனால நம்ம உடம்பும் இன்னும் நிறைய LDL கொலஸ்ட்ரால அங்க அனுப்பிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல அந்த இடத்துல கொலஸ்ட்ரால் படிஞ்சு ரத்த ஓட்டத்தை அடைச்சு மாரடைப்பு வருது.
புரியுது.
அதனால மாரடைப்பு நடந்த இடத்துல கொலஸ்ட்ரால் இருக்குங்கிறதுக்காக அதுதான் காரணம்னு சொல்றது தப்பு. அது ஒரு மீட்பு தூவி பணியாளன், குற்றவாளி இல்லைங்கிறது தான் இந்த புத்தகத்தோட நிலைப்பாடு.
ஒரு நிமிஷம், இந்த ஒரு அனலாக மட்டும் நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது தீயணைப்பு வீரர் தீ பக்கத்துல நிக்கிறதால அவர்தான் தீய வச்சாருன்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த வாதம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த ஒப்பீடு.
ஆமா. சரி, அப்ப என்னதான் சாப்பிடணும்னு இந்த புத்தகம் சொல்லுது? ஒரு பட்டியல் இருக்குமா?
பட்டியல் ரொம்ப நேரடியானது. இறைச்சி வகைகள், முட்டை, மீன், அப்புறம் பேலியோ காய்கறிகளான காலிஃப்ளவர், பிராக்கலி, கீரைகள், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தேங்காய், அவகாடோ பழம், நட்ஸ் இதெல்லாம் தாராளமா சாப்பிடலாம்.
ஓகே. தவிர்க்க வேண்டியவை பட்டியல் ரொம்ப நீளமா இருக்குமே. அரிசி, கோதுமை, சிறுதானியம், பருப்பு இதெல்லாம் தவிர்த்தா தென்னிந்திய சாப்பாட்டுல வேற என்னதான் இருக்கு? இது நடைமுறைக்கு சாத்தியமா?
இதுதான் பலரும் கேக்குற கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், சர்க்கரை, கிழங்கு வகைகள், அப்புறம் இனிப்பு அதிகமா இருக்கிற பழங்கள், இது எல்லாத்தையும் முழுமையா தவிர்க்கணும்னு சொல்லுது.
ஆனா அது கஷ்டம் இல்லையா?
ஆரம்பத்துல இது கஷ்டமா இருந்தாலும் உடல் நலத்துல கிடைக்கிற பலன்களுக்காக இதை பின்பற்றலான்னு வாதிடுது. குறிப்பா சர்க்கரை நோயாளிகளுக்கு மாவுச்சத்து குறைக்கும் போது இன்சுலின் தேவை குறையுது, ரத்த சர்க்கரை அளவு தானாகவே கட்டுக்குள்ள வருதுன்னு பல ஆய்வுகளை இது மேற்கோள் காட்டுது.
சரி, அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்ப சவாலாச்சே, அவங்களுக்கு என்ன தீர்வு?
ஆமா, ஏன்னா தாவர உணவுகள்ல வைட்டமின் B12 கிடையாது. வைட்டமின் ஏயோட ரெட்டினால் வடிவமும் ஹீம் வகை இரும்புச்சத்தும் அசைவத்துல தான் நல்லா கிடைக்கும்.
கரெக்ட்.
அதனால சைவ பேலியோ பின்பற்றவங்க பனீர், காளான், பாதாம், தேங்காய், வெண்ணெய், நெய், சீஸ் மாதிரியான கொழுப்பு நிறைந்த சைவ உணவுகளை அதிகமா எடுத்துக்க சொல்லி இந்த புத்தகம் பரிந்துரைக்குது.
இவ்ளோ விஷயங்கள், இவ்ளோ ஆதாரங்கள் இருக்கும்போது ஏன் நம்ம மருத்துவர்களும் அரசாங்கமும் இன்னும் பழைய கொழுப்ப குறைங்க, தானியங்களை சாப்பிடுங்க வர ஆலோசனையே கொடுத்துட்டு இருக்காங்க?
இங்கதான் இந்த புத்தகம் உணவு அரசியல்னு ஒரு அத்தியாயத்துக்கே போகுது.
உணவு அரசியலா?
ஆமா. உடல் பருமனுக்கு உடற்பயிற்சி இல்லாததை விட தப்பான உணவு முறைதான் முக்கிய காரணம்னு விஞ்ஞானிகள் சொன்னாலும் கோகோ கோலா, பெப்சி மாதிரி பெரிய நிறுவனங்கள் என்ன பண்றாங்க? நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கன்னு விளம்பரம் செஞ்சு பழைய சக்கரை மேல இருந்து திசை திருப்புறாங்கன்னு புத்தகம் கடுமையா குற்றம் சாட்டுது.
இது ஒரு பக்கம். ஆனா அரசாங்கத்தோட உணவு பரிந்துரைகள் கூடவா இப்படி இருக்கும்?
அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லுது. நம்ம உடல் எடையை அளக்கிற BMI குறியீட்டை உருவாக்குனதே ஒரு சோதிடர், ஒரு கணிதவியலாளர் கிடையாதுன்னு சொல்லுது.
அப்படியா?
அது மட்டும் இல்லாம மருந்து நிறுவனங்களோட லாபத்துக்காக ஸ்டாட்டின் மாதிரி கொலஸ்ட்ரால குறைக்கிற மாத்திரைகள் தேவையே இல்லாம பலருக்கும் பரிந்துரைக்கப்படுதுன்னு விமர்சிக்குது.
அமெரிக்க அரசாங்கத்தோட மெக்கவான் ரிப்போர்ட் இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். கொழுப்ப குறைச்சா நல்லதுன்னு சொல்றதுக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லாதப்போ மக்கள் ஒரு பதில் எதிர்பார்க்கறாங்க, நாம ஏதாவது சொல்லணும்னு சொல்லிதான் கொழுப்பு குறைவான உணவு முறை பரிந்துரைக்கப்பட்டதாம்.
கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. அப்போ நம்ம சாப்பிடுற தட்டுல என்ன இருக்கணும்னு முடிவு பண்றது அறிவியலை விட அரசியலும் பெரிய நிறுவனங்களும் தானா?
இந்த புத்தகம் முன்வைக்கும் வாதம் அதுதான்.
ஆக மொத்தத்துல இந்த பேலியோ டயட் புத்தகம் நம்மளோட உடல்நல பிரச்சனைகளுக்கான தீர்வை நம்மளோட இறந்த காலத்துல, அதாவது குகை மனிதர்களோட உணவு முறையில தேடுது.
ஆமா, கொழுப்பு ஒரு நண்பனாவும் சர்க்கரையையும் தானியங்களையும் ஒரு பெரிய வில்லனாவும் காட்டுது.
ஆமா, இது நாம நம்பிட்டு இருக்கிற பல விஷயங்களை உடைச்சி நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது. நாம இதுவரை பார்த்தது எல்லாமே இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான்.
சரி, நீங்க எந்த உணவு முறைய தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் உங்க உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு மருத்துவ நிபுணர்கிட்ட ஆலோசனை கேட்கறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் நாம என்ன சாப்பிடணுங்கிறதுல அதிக கவனம் செலுத்துது. ஆனா எப்ப சாப்பிடணுங்கிறதும் முக்கியம்னு இடைப்பட்ட உண்ணா நோன்பு பத்தி ஒரு சின்ன குறிப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க உங்க உணவுல நம்ம மூதாதையர்கள் சாப்பிட்ட பொருட்களை மட்டும் பின்பற்றாம அவங்க சாப்பிட்ட நேரம், அதாவது பசிச்சா மட்டும் சாப்பிடுறதுங்கிற பழக்கத்தையும் பின்பற்றினா அது உங்க ஆரோக்கியத்துல இன்னும் பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இதுதான் இந்த புத்தகம் உங்ககிட்ட விட்டு செல்லும் இறுதி கேள்வி. இத நீங்களே ஆராய்ந்து பார்க்கலாம்.